இல்லை, எல்லாமே இன் டாக்ஸ் தான் இருக்குது. எதுவுமே இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு within one or two months announcement வந்துடும்.
கூலி திரைப்படத்தினுடைய டைட்டில் டீசரை திரும்ப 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 பார்த்து நம்ம டயர்ட் ஆகவே இல்லை. ரிப்பீட் மூடில் லூப்பில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம், ரசிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பயங்கர ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணிட்டு போயிட்டு இருக்கு கூலி டைட்டில் டீசர். இந்த நேரத்தில் வேட்டையனுடைய அடுத்த அப்டேட் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் நமக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. October two thousand twenty four அப்போ தான் வேட்டையன் வந்து வெளியாகுது. இப்போ நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்னென்னா, கூலியை கொண்டாடுறதா வேட்டையனை கொண்டாடுறதாங்கிறது தான். இந்த நேரத்தில் இதோட சேர்ந்து மூணாவதாக ஒன்று இறங்குனா எப்படி இருக்கும்? ஜெயிலர் டூ ஹுக்கும். அதை தான் இப்போது நெல்சன் அவர்கள் ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, சார் தலைவரோட ஜெயிலர் டூ நீங்கள் பண்ணுறது கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்களே சார், என்ன சொல்கிறீங்க இதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நெல்சன் அவர்கள் சொல்கிறாரு, எனக்கு கேட்கல, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு உடனே சொல்கிறாங்க, அப்போ கன்ஃபார்ம் தான் போல இருக்குது, உண்மை தான் போல இருக்கு இந்த நியூஸ் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னோடனே அதுக்கு நெல்சன் அவர்கள் சொல்கிறாரு, இப்போ எல்லாமே வந்து டாக்ஸில் போயிட்டுருக்கு, எதுவும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை, இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் எல்லாம் கன்ஃபார்ம் ஆகி அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துடும் அப்படிங்கிறத நெல்சன் அவர்கள் சொல்லிட்டார். இது மூலமாக இதுக்கு மேலே அவர் என்ன சொல்லணும், ஜெயிலர் டூ கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தான் வந்து அவர் சொல்லாமல் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கிறோம் இந்த ஒரு பதில் மூலமாக. மேலும் கண்டிப்பாக அதில் வேறு யார் மியூசிக் பண்ண போகிறா, நம்ம அனிருத் அவர்கள் தான். சூப்பர் ஸ்டார் ஜெயிலர் ஒன்லியே தரமான சம்பவம் பிரித்து எடுத்துட்டார் மனுஷன். அப்படி ரசித்தோம் நம்ம ஃப்ரேம் பை ஃப்ரேம் ஜெயிலரை. இப்போ ஜெயிலர் டூவில் எப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை வைத்து நெல்சன் அவர்கள் வந்து பண்ண போகிறார் அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஜெயிலருடைய வெற்றிங்கிறதுலாம் சாதாரணமான வெற்றி கிடையாது. நெல்சன் அவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக். பீஸ்டில் அவ்வளவு விமர்சனங்கள் வந்து சந்திச்சு அது எல்லாத்துக்கும் அப்புறம் மீண்டு வந்து அப்படி ஒரு வெற்றியை கொடுக்கறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. அதை அசால்ட்டாக நெல்சன் அவர்கள் வந்து பண்ணியிருந்தாருன்னு தான் சொல்லணும் நம்ம ஜெயிலரில். இப்போது டிஜே ஞானவேல் ஒரு பக்கம் வேட்டையனை செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போ தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் கூலி இதை செதுக்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்க போகிறார். ஏன்னா டைட்டில் டீசரையே அவர் அப்படி செதுக்கியிருந்தாருங்கிறப்போ படத்தை எப்படி செதுக்குவார்னு நம்ம சொல்ல வேணும். அதுலேயும் அனிருத் அவர்களுடைய டிஐஎஸ்சிஓ டிஸ்கோ டிஸ்கோ அப்படிங்கிற அந்த ஒரு மியூசிக் தங்கமகன்லேருந்து அதை ரீமிக்ஸ் பண்ணார். ஆனாலும் அது பயங்கர வரவேற்பு பெற்றுட்டு வருது சோஷியல் மீடியாவில். ஒரு தரமான சம்பவத்தை வந்து பண்ணிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா எதை வந்து அனிருத் அவர்கள் எங்கேருந்து எடுத்தாலும் அதை வந்து தன்னுடைய ஸ்டைலில் மெருகேற்றுவார். அதுதான் அவருடைய ப்ளஸ்ஸு. விக்ரம் படத்துலையும் அதை வந்து பண்ணார். இப்போ அதை விட ஆயிரம் மடங்கு ஜெயிலர், அதாவது நம்ம கூலி, இதில் வந்து டிஐஎஸ்சிஓ டிஸ்கோ டிஸ்கோ அப்படின்னு சொல்லி இந்த கோரஸ் எல்லாம் போட்டு பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இப்போது நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க? இப்போ ஜெயிலர் டூ வேறு அந்த டூ மந்த்ஸில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு சொல்லி நெல்சன் அவர்கள் சொல்லியிருக்காரு. கூலியா வேட்டையனா ஜெயிலர் டூவா நம்ம ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கோம். ஜெயிலர் டூ மேலே உங்களுக்கு இருக்கிற எதிர்பார்ப்பை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் பல்வேறு அப்டேட்ஸ் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.